வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் ஒரு மூணு சென்ட்டு வீட்டு மனை. இன்னும் விற்பனை ஆகாமல் தான் இருக்குது. பக்கத்தில் இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கும் இந்த பக்கம் ஒரு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரெண்டுங்க இடப்பட்ட இது பாதையை பார்க்கும்போது உங்களுக்கு பதினாறு அடி காங்கிரீட் சாலை அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த ஃபென்சிங்க்கும் அந்த வீட்டுக்கும் இடப்பட்ட இடத்துல தான் அந்த மூணு சென்ட் இடம் வடக்கு திசையை பார்த்து விற்பனைக்கு இருக்குது. வீட்டுக்கு அந்த பேக் சைடில் மரங்கள் எல்லாம் தெரியும் பார்த்தீங்களா? அதுலேயும் உங்களுக்கு பாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாதை பொது இடம் தான் அது. அதில் ஒரு முப்பது அடி இடம் இருக்குது பாதைக்கு. இது மின் பக்கத்தில் வடக்கு திசையை பார்த்து காங்கிரீட்டு போட்டிருக்காங்க. காங்கிரீட்டு போட்டு சாலை அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் வீடு. இது ஒரு பழைய பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. மிக மிக குறைந்த விலை. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவிலேருந்து வரும்போது நீங்கள் பீச் ரோடு, அப்புறம் என்ஜிஓ காலனி, அப்புறம் கோயில் விளை, கோயில் விளை ஜங்ஷன்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. விலையும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக அவங்க அஞ்சு லட்ச ரூபானா கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. அஞ்சே கால் சொல்கிறாங்க. நமக்கு அஞ்சு லட்ச ரூபானா அவங்ககிட்ட கேட்டு வாங்கலாம். நம்ம டைரெக்டாக ஓனர் தான். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, விலை குறைஞ்ச ப்ராப்பர்ட்டி, நல்ல வடக்கு திசையை பார்த்த வீடு, வீட்டு மனை, பக்கத்தில் வீடு இருக்குது, எல்லாத்துக்கும் வசதி. நீங்கள் வாங்கி போட்டால் ரேட்டு ஏறக்கூடிய இடம். பத்திரம் கிளியராக இருக்குது உங்களுக்கு. பட்டா லேண்டு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கணும், நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் வாங்கி கொடுக்கக்கூடிய வீட்டு மனைகள் எல்லாமே நல்ல நல்ல வீட்டு மனை தான். ஒரு குட்டி பிளாட்டு. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு கால் பண்ணுங்கள். தயவுசெய்து மெசேஜ் பண்ணாண்டாம், கால் பண்ணி எதுனாலும் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு அழகான இடத்த பற்றி அழகாக சொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். பிடிச்சிருக்குன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.